புதிய கல்வி மறுசீரமைப்பு அடுத்த வருடம் முதல் அமுலுக்கு வர உள்ளது. அது தொடர்பில் அதிகாரிகளை அறிவுறுத்தும் வேலை திட்டத்தின் மற்றொரு கட்டம் கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்ட பிரதமர் உலகுக்கு பொருந்தக்கூடிய வகையில் ஆரோக்கியமான கல்வியை வழங்குவதற்கு புதிய கல்வி மறுசீரமைப்பின் ஊடாக முடியும் என தெரிவித்தார்.
ළමයි විස්සක් තියාගෙන ඒ ගුණාත්මක භාවය අපිට දෙන්න බෑ. පාසල.
இருபது மாணவர்களை வைத்துக்கொண்டு இந்த ஆரோக்கியமான கல்வியை வழங்க முடியாது.
කොහේ හරි දුෂ්කර ගමක ඒ ළමයි ටික ඒ ගමේම හිර කරගෙන අපිට මේක කරන්න බෑ.
எங்காவது பின்தங்கிய கிராமத்தில் உள்ள பிள்ளைகளை அந்த கிராமத்திற்குள்ளேயே முடக்கி வைத்துக்கொண்டு எம்மால் இதனை செய்ய முடியாது.
ඒ ඒ අන්න ඒ අර්ථයෙන් තමයි අපිට මේක දිහා බලන්න වෙන්නේ. මේ නැත්තම් මේ සල්ලි මොකක් හරි සල්ලි දෙන්න බැරි හින්දා නෙමෙයි.
அப்படியான எண்ணத்துடனேயே இதனை நாம் பார்க்க வேண்டும். பணம் வழங்க முடியாது என்பதற்காக இது கூறப்படுவதாக எண்ண வேண்டாம்.
ළමයින්ට අධ්‍යාපනයේ ගුණාත්මක භාවය දෙන්න අපි වියදම් කරනවා.
பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான கல்வியை வழங்க நாம் செலவழிக்க தயார்.
රයිට්? හැබැයි ඒක ළමයාට හොඳම දේ වෙන්න ඕන.
ஆனால் அதில் பிள்ளைகளுக்கு சிறந்த விடயம் நடக்க வேண்டும்.
නිකන් අර මේ ගමට ගමේ කාගේ හරි අවශ්‍යතාවයකට පාසලක් නඩත්තු කරන එක නෙමෙයි.
கிராமத்தில் யாருடையதோ தேவைக்காக ஒரு பாடசாலையை இயக்குவதற்கான விடயம் இதுவல்ல.
උසස් අධ්‍යාපනයට යන්නේ ස්කිල්සුත් දියුණු වෙච්ච වැඩ ලෝකෙට අවශ්‍ය දේවල් දන්න ළමෙක්.
உயர்கல்விக்கு செல்வது திறமைகளும் மேம்பட்ட தொழில் உலகுக்கு தேவையான விடயங்களை தெரிந்த பிள்ளையாகும். பதிமூன்று வருடங்களில் பிள்ளைகளுக்கு பல்கலைக்கழகத்தில் உள்ள மேலோங்கிய அறிவு கிடைக்கப்பெற வேண்டும்.
අවුරුදු දහතුනකට ළමයට තියෙන්න ඕනේ යුනිවර්සිටි එකේ තියෙන්නේ ඇඩ්වාන්ස් ලර්නින් එක.
நாம் இப்போது பல்கலைக்கழகங்களை பாலர் பாடசாலைகளாகவும் பாடசாலைகளை பல்கலைக்கழகங்களாகவும் மாற்ற உள்ளோம்.
අපි දැන් මොකද්ද කරලා තියෙන්නේ? යුනිවර්සිටිස් අපි මොන්ටිසෝරි බවට පත් කරලා පාසල් ටික අපි යුනිවර්සිටි බවට පත්.
பாடசாலை கற்கை நிறைவடைந்தவுடன் சகலருக்கும் என் வி கியூ சான்றிதழ் கிடைக்கப்பெறும். விருப்பம் என்றால் பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும்.
හැමෝටම N V Q qualification එකක් හම්බ වෙනවා ඉස්කෝලේ අවසන් වෙනකොට.
அந்த பிள்ளைக்கு தொழில் செய்ய வேண்டுமென்றால் தொழிலுக்கு செல்லலாம். அவர் தொழிலை செய்து கொண்டே திறந்த பல்கலைக்கழகத்தில் கற்கை நெறிகளை தொடர முடியும்.
කැමති නම් කැම්පස් යන්නත් පුළුවන්. රැකියාවක් කරන ගමන් ඩිස්ටන්ස් ලර්නින් වලින් ඕපන් යුනිවර්සිටි එකේ වොකේෂනල් හයර් එඩියුකේෂන් යන්නත් පුළුවන්.
அல்லது தொழில் செய்து ஐந்து வருடங்களின் பின்னர் மீண்டும் உயர்கல்வி கற்பதற்கு வருகை தர முடியும்.
එක්ක රස්සාවක් කරලා අවුරුදු පහකට පස්සේ ආපහු හයර් එඩියුකේෂන් එන්නත් පුළුවන්.
இதேவேளை பொலன்னறுவை ரோயல் கல்லூரியில் இடம்பெற்ற பங்குஜன மாணவர் மாநாட்டிலும் பிரதமர் கலந்து கொண்டார். இங்கு உரையாற்றிய பிரதமர் பரீட்சைக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ள கல்வி முறையை மாற்றுவதற்கு புதிய கல்வி மறுசீரமைப்பின் ஊடாக விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
අපි මේ දෙදහස් විසිපහේ සිට ක්‍රියාත්මක කරන අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ තුළ අපි බලාපොරොත්තු වෙනවා විභාග කේන්ද්‍රීය අධ්‍යාපන ක්‍රමය, අධ්‍යාපනයේ ගුණාත්මක භාවය සහ අධ්‍යාපනයේ සාර්ථකත්වය විභාගයකින් සහතිකයකින් පමණක් තහවුරු කරන ඒ මානසිකත්වය වෙනස් කරන්න පුළුවන් අධ්‍යාපනයක් මේ රටට හඳුන්වා දීම.
நாம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் அமுல்படுத்தும் கல்வி மறுசீரமைப்பினூடாக பரீட்சை மைய கல்வி முறையை இல்லாது செய்வதற்கு பரீட்சையில் சித்தி அல்லது சான்றிதழை நோக்காக கொண்டு முன்னெடுக்கப்படும் கல்வி செயற்பாடு மனநிலைமையிலிருந்து விடுவிப்பதற்கான கல்வி முறையை இந்நாட்டுக்கு அமுல்படுத்த எதிர்பார்க்கின்றோம். இதில் பிரதான விடயம் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் சமூகத்திற்குள் பிரதான கலந்துரையாடலை ஏற்படுத்த வேண்டும் என்பதாகும்.
අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ තුළ අපේ එක ප්‍රධාන කුළුණක් බවට පත් වෙලා තියෙන්නේ මේ අධ්‍යාපනය පිළිබඳ පුළුල් සංවාදයක්, පුළුල් සාකච්ඡාවක් සමාජය තුලත් ඇති කරන්න.
இன்னொருவருடைய துன்பம் புரிந்து அது தொடர்பில் கவலையடைந்து அதனை மாற்ற தலையிடும் எண்ணம் கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்குவது அத்தியாவசியம் என எமது ஜனாதிபதி தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றார்.
තව කෙනෙක්ගේ දුක දැනිලා ජනාධිපතිතුමා නිතර කියලා තියෙනවා.
அவ்வாறான நபர்களை உருவாக்கும் கல்வி முறைமை அவசியம்.
එවැනි පුද්ගලයන් බිහි කරන්න පුළුවන් අධ්‍යාපන ක්‍රමයක් අපිට අවශ්‍යයි.
இதேவேளை வடமாகாணத்தில் பேச்சுவார்த்தையொன்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜாயசிங்க தலைமையில் நடைபெற்றது. இப்பேச்சுவார்த்தையில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் முகம் கொடுக்கும் பிரச்சினைகள், பாடசாலை மாணவர்களுக்கு காணப்படும் அசௌகரியம், வடமாகாண பாடசாலைகளில் கல்வி செயற்பாடுகள் தொடர்பில் நீண்ட கலந்துரையாடலும் இடம்பெற்றது. பிரச்சினைக்கு தீர்வு வழங்க துரித நடவடிக்கை எடுக்குமாறு பிரதி அமைச்சர் அதிகாரிகளுக்கு இங்கு ஆலோசனை வழங்கினார். உரிய கால வரையறையின் கீழ் குறித்த பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தை ஊடான தீர்வை வழங்கி வடமாகாண பாடசாலை கல்வியை உயர்நிலைக்கு கொண்டுவர இங்கு சகல தரப்பும் இணக்கம் வெளியிட்டனர். இதேவேளை கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தற்போதைய அரசாங்கம் இதனை துரிதமாக அமல்படுத்த எடுத்த தீர்மானம் காலோசிதமானது என குறிப்பிட்டார். கடந்த காலம் முழுவதும் தனது சங்கம் உள்ளிட்ட சகல ஆசிரியர் சங்கங்களும் கல்வி மறுசீரமைப்பின் அவசியத்தை சுட்டிக்காட்டியதாகவும் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார்.
ඉතින් මේක අපි අපේක්ෂා කරපු එකක්, අපි ඉල්ලපු එකක් අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ.
நாம் எதிர்பார்த்ததும் கேட்டதும் தான் இந்த கல்வி மறுசீரமைப்பு.
අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ ක්‍රියාවලිය කියන්නේ අත්‍යවශ්‍ය සාධකයක්.
இது அத்தியாவசியமான விடயமாகும். எண்பத்தெட்டு எண்பத்தொன்பது காலப்பகுதியில் இந்த நாட்டில் கிளர்ச்சி ஏற்பட்டது.
අපි දන්නවා එක්දාස් නවසිය අසූ අට අසූ නවයේ තරුණ කැරැල්ලක් මේ රටේ ඇති වුණා.
அந்த கிளர்ச்சியின் பின்னர் தொன்னூற்றோராம் ஆண்டிலிருந்து கல்விக் கொள்கையை ஏற்படுத்த நிலையான கல்வி ஆணைக்குழு அமைக்கப்பட்டது.
ඒ කැරැල්ලෙන් පස්සේ එක්දාස් නවසිය අනූ එකේ ඉඳන් ස්ථාවර අධ්‍යාපන කොමිසම් සභාවක් පත් වුණා. ඇයි?
அவை சரியாக செயல்படவில்லை.
අධ්‍යාපන ප්‍රතිපත්තිය හදන්න.
இந்த அரசாங்கத்தின் பொறுப்பு இதனை சரியாக அமுல்படுத்துவதாகும்.
එතකොට දැන් ඒක ඒක හරියට ක්‍රියාත්මක වුණේ නැහැ. ඉතින් මේ ආණ්ඩුවේ වගකීම ඒවා හරියට ක්‍රියාත්මක කිරීම. අපි එතන ඉන්නේ.